தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் உரை குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி விமர்சனங்களை வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் இடம்பெற்ற நூல் வெளியீட்டு விழா ஒன்றில் vijay பேசிய விடயம் தற்போது விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கிறது. அரசியல் தரப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் உடைந்துவிடும் என்று vijay அந்த கூட்டத்தில் பேசியிருந்தார். இது தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் விமர்சனங்களை கொண்டு வந்திருக்கிறது. இதனை மையப்படுத்தி திண்டுக்கல் லியோனி விஜயின் மேடை பேச்சுக்களை விமர்சித்திருக்கிறார். அதில் vijay அடிக்கடி கூறும் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் என்ற வார்த்தையை அவர் தமது விமர்சனத்துக்கு உள்வாங்கியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முன்னாள் முதல்வருமான முத்துவேல் கருணாநிதி எப்போதும் எமது உயிருக்கும் மேலான உறவுகளே என்று விழிப்பார். இது மக்களை அவர் எந்தளவுக்கு நேசித்தார் என்பதை காட்டுகிறது. எனினும் விஜயை பொறுத்தவரையில் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் என்ற வார்த்தையை அவர் ஒவ்வொரு பேச்சின் ஆரம்பத்திலும் கூறுகிறார். அதாவது குடியிருப்போர் என்பது வாடகைக்கு குடியிருப்போர் அல்லது குடியிருந்துவிட்டு வேறு இடத்துக்கு செல்வோர் அல்லது குத்தகைக்கு குடியிருப்போர் போன்ற விடயத்தை தான் குடியிருக்கும் என்ற வார்த்தை குறிக்கிறது. எனவே விஜயை பொறுத்தவரையில் அரசியலில் அவர் நிரந்தரமாக இருக்க மாட்டார் என்றும் அவர் ஒரு குடியிருப்பாளர் என்றும் அவர் அரசியலை விட்டு சென்று வருவார் என்றும் லியோனி குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே இரவில் ஆட்சியை பிடித்த கழகம் அல்ல, அது பல சாதனைகளை செய்திருக்கிறது, பல்வேறு சோதனைகளை சந்தித்திருக்கிறது. அந்த வகையில் ஆரம்பித்த உடனேயே முதலமைச்சராக வேண்டும் என்ற தோரணையில் vijay பேசி வருகிறார் என்றும் திண்டுக்கல் லியோனி குறிப்பிட்டிருக்கிறார். உலகில் ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு உயிர்கொல்லி நோய் பரவி வருகிறது. அந்த வகையில் கொரோனாவுக்கு அடுத்தபடியாக தற்போது கொடிய வைரஸ் நோய் ஒன்று பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. உலக சுகாதார மையமும் இது தொடர்பான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. தற்போது பரவி வருகின்ற இந்த வைரஸ் ருவாண்டாவில் இதுவரை பதினைந்து பேரின் உயிரை காவு கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மார்பக வைரஸ் என்ற இந்த நோயை பொறுத்தவரையில் இரத்தப்போக்கை ஏற்படுத்தும் அளவில் இது கொடியது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ருவாண்டாவில் தற்போது நிலையில் பெருமளவானோர் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. மார்பக வைரஸ் முதன் முதலாக ஆப்பிரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த வைரஸால் ஏழு பேர் உயிரிழந்தனர். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கோலாவில் இந்த தொற்றால் இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மேற்கு ஆப்பிரிக்காவின் கினியாவில் இந்த தொற்றால் ஒருவர் உயிரிழந்தார். தற்போது ருவாண்டாவில் பரவி வரும் இந்த நோயின் காரணமாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஆரம்பத்திலேயே இந்த நோயை கண்டறிந்தால் உடனடியாக சிகிச்சை பெற வேண்டும் என்று அது கோரியிருக்கிறது. இந்த நோய் ஏற்பட்டால் சாதாரணமாக காய்ச்சல் ஏற்படும் அறிகுறிகள் தென்படும். தீவிரமான தலைவலி இந்த வைரஸ் நரம்பு மண்டலத்தை தாக்கி தாங்க முடியாத அளவில் கடுமையான தலைவலியை உண்டாக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தசைவலி, மூட்டு வலி மற்றும் உடல் பலவீனம் போன்ற அறிகுறிகளையும் இந்த நோய் ஏற்படுத்தக்கூடும். விவரிக்க முடியாத சரும அரிப்புகளையும் இந்த நோய் ஏற்படுத்தக்கூடும். எனவே இவ்வாறான அறிகுறிகள் தென்படுவோர் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு வைத்திய தரப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் மார்பக வைரஸ் தொற்று ஏற்படாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் வௌவால்கள் மற்றும் பிற காட்டு விலங்குகளுடன் தொடர்புகளை துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்று சுகாதாரத்துறை கோரியிருக்கிறது.